ஆஹ் பட்டினத்தார் அப்படி எடுத்து சொல்லணும்னா குருநாதர் அவருடைய பொற்பாதம் முதல்ல வணங்குகிறேன்.
வணங்கணும்.
ஆஹ் பட்டினத்தார் அவர்கள் வந்து எப்படின்னா மிகப்பெரிய ஒரு தொழிலதிபர், கடல் கடந்த கப்பல்ல போய் வணிகம் செய்தவர். மத்தூர் ரத்தினம், நவரத்தினம், வைரம், வைடூரியம், இந்த ராஜாக்களிடத்துல இந்த இல்லாத ஒரு செல்வங்களை எல்லாம் வைத்திருந்த ஒரு தொழிலதிபர். அவருக்கு ஈசனே நேரடியாக குழந்தையாக பிறந்து ஆஹ் அவருக்கு ஞானம் அளித்தார்.
பிறந்து
காதற்ற ஊசியும் வாராத தானும் கடை வழிக்கிறேன். ஒரு ஒரு ஓலை, சின்ன ஓலையினால அவருக்கு வந்து ஞானோதயம்.
நான் உதயம்
எல்லாத்தையும் துறந்து ம இல்லறம், மனைவி, மக்கள், மனைவி அனைவரும் துறந்து விட்டு வந்தாரு அப்படிங்கிறது. ஒரு ராஜா வந்து ஒரு நாட்டுக்கே ராஜா, உனக்கு என்ன வேண்டும், ஆஹ் எத்தனை செல்வங்கள் வாசல்ல வைரத்தோரணம், ஆஹ் நவரத்ன தோரணம், பள்ளி படிகள் எல்லாம் வச்சிருந்து இப்போ எல்லாத்தையும் விட்டுட்டு வந்திருக்க, உனக்கு ஏதான உதவி வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அவர் ஒரு விஷயம் சொன்னார். எனக்கு ஒரு விஷயமும் தேவையில்லை, எல்லாமே இரு செல்வங்களெல்லாம் இருக்கும்போது கூட ஆஹ் நான் நாடு நகரம் அப்படி எல்லாமே இடமும் நான் சுத்தி திரிஞ்சேன். ஆஹ் ஏதோ காசுக்கும் பணத்துக்கும் நான் சுத்தி சுத்தி அலைஞ்சிட்டு இருந்தேன். இப்போ எனக்கு எதுவுமே அதெல்லாம் நிரந்தரம் இல்லைன்னு தெரிஞ்சு நான் வந்து ஒரு இடத்துல அமர்ந்திருக்கிறேன். இப்பவும் வந்து நீ வேணா அதெல்லாம் என்கிட்ட கொடு, மறுபடியும் கொடுக்க போறேன்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. இதுல என்ன உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி, நாடாளும் மண்ணை நீ நின்றுட்டு பேசுற, நான் உன்னால உட்கார்ந்துருக்கேன்னு சொன்னாராம்.
இது சிவன் கொடுத்தார்.
இதைதான் என் அப்பா நேஷன் கொடுத்த, இதை மிஞ்சி என்ன வேண்டும் அப்படின்னு சொல்லி சொன்னாரா குரு பட்டினத்தடிகளார்.
இப்போ நாங்கள் பட்டினத்தாரை பின்பற்றுறோம். பட்டினத்தாரை பின்பற்றோம்னா பட்டினத்தாரை கதின்னு இருந்தேன். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி நல்லா பிஸ்னஸ் பண்ணோம், எல்லாம் பண்ணோம், செஞ்சோம். அப்பயும் தர்மம், பட்டினத்தார் உள்ள தர்மம் இருக்கிறவன் இல்லாதவனுக்கு கொடுக்கணுமா அப்படியே செஞ்சுட்டு இருந்தாங்க.
அது ஒண்ணு.
அதே தர்மம் இன்னைக்கு எல்லாம் கிடைச்சிருச்சு. இப்போ நானே சைடுவாக இருக்கிறோம். இப்போ நம்ம சொல்கிற வார்த்தை இப்போ சொல்கிறோம், உங்களவே சொல்கிறோம், செல்லமகளுக்கு என்ன கொடுத்துருக்குறாங்க, தனலட்சுமிக்கு என்ன கொடுத்துருக்காங்க சிவன் அப்படின்னா, எவ்வளோ பெரிய மன்னராக இருந்தாலும் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் நம்மளை வணங்குறாங்களே, இதுக்கு மேலே சிவன் என்ன கொடுக்கணும் நம்மளுக்கு?
ஆஹ் அதை எல்லாத்தையும் விட நான் என்ன பாக்கியமா நினைக்கிறேன்னா, ஆஹ் இந்த காசி மாநகர்ல வரக்கூடிய எல்லாருமே தேவி தே தேவியின் அம்சமாகவும் வரக்கூடிய தாய்மார்கள், தேவியின் அம்சமா வரக்கூடியவர்கள் அனைவரும் ஆஹ் மகாதேவருடைய அம்சமாகவும் நான் கருதுறேன்.
சிவபெருமான்
எல்லாரும் வந்து என்னை பாக்குறாங்கன்னா எல்லாரும் பார்வதி பரமேஸ்வரர் தான் எல்லா ரூபமாகவும் பா பார்க்கும் இடமெங்கும் நிறைந்து சக்தியும் காளியும் அம்சமாக எல்லாரும் இருக்காங்க. அவங்கள நான் பார்க்கக்கூடிய பாக்கியம் இவ்வளவு பேரு வந்து என்னை பாக்குறாங்க, அவங்கள நான் வணங்குற பாக்கியம் எனக்கு கிடைச்சதாதான் நான் நினைக்கிறேன் தவிர என்னை வந்து யாரோ பாக்குறாங்கிறத நான் நினைக்கிறேன்.
அதே உண்மையா?
அதுதான் உன் நிதர்சனமான உண்மை.
அதே உண்மை.
அதுதான் எங்கிருந்தோ வராங்க, என்னை பார்க்க வராங்க, அங்க வந்து பாக்குறாங்க, என்னை வணங்குறாங்கன்னா அவங்க வந்து எனக்கு தரிசனம் கொடுத்துட்டு போறாங்க. எனக்கு வந்து அவங்க வந்து ஆஹ் நாங்க இருக்கோம், உங்களை வந்து பார்க்க வரோம், உங்களுக்கு நாங்க இருக்கோம், எங்களோட ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்பவும் இருக்குன்னு ஆஹ் விஸ்வநாதரோ இங்க இப்ப இருக்கக்கூடிய அனைத்து தேவி தேவதைகளோ எல்லாரும் வந்து எனக்கு ஆசீர்வாதம் அளிச்சுட்டு போறாங்க. அவங்கள நான் பார்த்து வணங்குறதா நான் நினைக்கிறேனே தவிர எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
ஆமா, இப்ப ஒவ்வொருத்தங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும், சந்தோஷம்
எனக்கு அந்த விஷயங்கள் எல்லாம் நடக்கும்போது யாராவது வந்து என்கிட்ட வந்து பார்த்தாங்கன்னா நான் அவங்கள பார்த்து கையெடுத்து வணங்கினேன்னா எனக்கு அது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏன்னா என்னுடைய தாய் என்னை வந்து பார்த்துட்டு போற மாதிரி, எனக்கு தந்தையாக, எனக்கு சகோதர சகோதரியாக, எனக்கு எனக்கு கூட உடன் பிறக்க உடன் பிறந்தவராக எல்லாருமே வந்து என்னை வந்து பார்த்து பார்த்து பார்க்கும்போது வந்து எனக்கு அது ரொம்ப சந்தோஷம்.
பாக்குறாங்க, நம்ம தந்தையை வந்து பாக்குறாங்க.
நான் பார்க்குற எல்லாத்துலயுமே வந்து தெய்வங்களை பார்க்கிறேன். இயற்கையிலையும் சரி, பஞ்சபூதங்களையும் சரி, இங்க இருக்கிறவங்களையும் சரி, எல்லாரும் மகாதேவன் இருக்கிறவங்க எல்லாருலேயுமே நான் வந்து அவங்கள வணங்குற மாதா மகாதேவ் அப்படின்னு சொன்னா அவங்களோட மகாதேவரை பார்க்கிறேன். மகாதேவ் அப்படின்னா நான் அவங்கள அவரை கூப்பிடுறேன், நான் உங்களை உங்களை அவரா நான் பார்க்கிறேன்.
சூப்பர்.
எல்லாரையும் பார்க்கும் இடமெங்கும் மேற்கமரை நிறைந்தவர் எம்பெருமான் ஈஸ்வர் மகாதேவர்.
இப்போ நம்ம எல்லாத்தையும் சொல்லுவோம்ப்பா, பெண்களை பார்த்தாலும் பைரவின்னு சொல்லுவோம், ஆம்பளை பார்த்தாலும் பைரவர்னு சொல்லுவோம். எல்லா ரூபத்துலையும் இப்போ நம்ம எல்லார்ட்டையும் சொல்லுவோம். நம்ம கூடயே கூட்டம் இருக்காங்க செய்கிறாங்கன்னா அவங்களுக்குள்ள சக்தி கன்னியாத்தானே நினைக்கிறோம், சிவபெருமானத்தான் நினைக்கிறோம். அப்போ நம்ம வணங்குறதை காட்டி நான் சொல் நீங்கள் சொல்கிற மாதிரி நம்மளை வணங்குறாங்க. நம்ம ஒரு உத்ராட்சம் பண்ணோம், பெண்கள் உத்ராட்சம் போடலாமான்னு சொன்னாங்க. நான் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முத ஒரு ஐயாயிரம் பேருக்கு பாத பூஜை பண்ணோம். பாத பூஜை பண்ணி உத்ராட்சம் கொடுத்தோம். அது எனக்கு மாற்றம். அது எப்படி எனக்கு இந்த உத்ராட்சம் பூரா மாற்றம் கிடைச்சதுன்னா, வந்தவங்களை எல்லாமே அந்த மீனாட்சியாவும் அந்த சுந்தரேஸ்வரராகவும் வர்றவங்களுக்கு எல்லாத்துக்கும் நாங்கள் பாத பூஜை பண்ணி அந்த மீனாட்சி மீனாட்சியும் சுந்தரேஸ்வரர் நினச்சிட்டேன். ஆணை வந்து பார்த்தீங்கன்னா மீனாட்சி சுந்தரேஸ்வரரும் பெண்ணை வந்து மீனாட்சின்னு அப்படி அப்படி பண்ணவதை அவங்களுக்கு பாத பூஜை போட்டு அந்த உத்ராட்சம் கொடுத்ததுனால எங்களுக்கு இந்த இடத்துல உட்காந்துக்கிறோம்.
ருத்ராட்சை
இதுக்கெல்லாம் காரணம் அந்த சிவபெருமான், என்னுடைய அன்னை மீனாட்சி. சிவாய நம.
அது ருத்ராட்சம் அப்படின்னா ருத்ராட்சத்தினுடைய அம்சம் என்னன்னா பஞ்சபூத தத்துவம், ஐந்து முகம். ஆஹ் ஈசனுடைய கண்ணீர் துளிகள் வந்து நேரா டைரக்டா வந்து விழுந்து அதிலிருந்து பார்வதா தேவியினுடைய கைகள்ல வந்து அவங்க வந்து எடுத்து வச்சு இங்க பாரதம் முழுக்கும் இங்க உலகம் முழுவதும் இன்னைக்கு ருத்ராட்சமா இருக்கு. அந்த ருத்ராட்சம் வந்து ஈசனுடைய கண்ணீர் துளிகள், பரமேஸ்வரனுடைய கண்ணீர் துளிகள்ங்கிறது வந்து சொல்லப்படுது.
இருக்கு கண்ணீர்
அது அததான் புராணங்கள் வரலாறு எல்லாமே சொல்லுது. அதனாலதான் நம்ம அடியார்களுடைய திருச்சின்னமாக கருத திருச்சின்னம் திரிபுண்டரம் ருத்ராட்சம்.
ருத்ராட்சம். நம்ம அடியாரே வந்து அடையாளமே கண்டாமணி போடுற ருத்ராட்சம்.
ஆமா, இங்க வந்து நம்ம ருத்ராட்சம் வந்து போற ருத்ராட்சம் போட்டதாலே அது ஒரு அம்சம்.
இந்த ருத்ராட்சம் தான்ப்பா எல்லாருக்கும் எல்லாம் பாக்கியம் பண்ணி கொடுத்துரு.